அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு ஒரு காணொலி போட்டிருந்தாங்க, Saattai துரைமுருகனை விலை பேசிய நடிகர் vijay ஆதவ் அர்ஜுனா மூலம் பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி எனக்கு வந்த செய்தியை வந்து ஒரு வீடியோ போட்டாங்க. உடனே அந்த அணில்கள்லாம் கதறு கதர்னு கதறானுங்க, கதறி வந்து சாரானுங்க, ஆதாரம் எங்கே ஆதாரம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நான் என்ன தெளிவாக சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி Saattai துரைமுருகா நீங்கள் Saattai சேனலில் vijay பற்றி தொடர்ந்து வந்து காணொலி போகிறனால விஜயோட மனசு வந்து புண்படுது, விஜயோட மனசு வந்து புண்பட்டு அவரோட இமேஜ் வந்து டேமேஜ் ஆகுது, அதனால ப்ளீஸ் ப்ளீஸ் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து சாட்டைகிட்ட கேட்குறாரு, ப்ளீஸ் ப்ளீஸ் Saattai துரைமுருகா இதுக்கு மேலே உங்கள் சேனலில் வந்து விஜயை பற்றி பேசாதீங்க, நான் உங்களுக்கு வந்து பல கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி Saattai காலில் வந்து vijay விழுந்தார் அப்படிங்கிற ஒரு உண்மையை எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொன்னேன். அதுக்கு பல காரணங்களை அடுக்கி சொன்னேன். அதுக்கு உதாரணத்துக்கு இப்போ சவுக்கு சங்கருக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கோடி ரூபா. அப்போ நீ சவுக்கு அஞ்சு லட்சம் வச்சிருக்கியா, அப்போ அஞ்சு கோடி ரூபா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி Saattai இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு, இருபது கோடிக்கு விலை பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்த தவளை தான் வந்து சொன்னோம். அப்போ நம்ம கேட்டிருந்தோம், ஏன்டா வெக்கம் கட்டவங்களா, நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி Saattai துணை வளர்த்து விடுமா, இவர் வந்து விலை பேசி வந்து கூட்டிகிட்டு போயிடுவாரா, வெக்கம் கட்ட நடிகர் vijay உனக்கு வந்து Saattai துணை சமாளிக்க முடியலை அப்படின்னா இப்படி தான் விலை பேசிவாடா முட்டாள அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேசியிருந்தோம். உடனே இவனுங்க வந்து கதறானுங்க. அதுவும் இந்த கோமதி அப்படிங்கிற ஆள்லாம் எப்படி கதறது அப்படின்னா, இதுக்கு மேலே எந்த வீடியோ போட்டாலும் உன்னை நாங்கள் வந்து சும்மா விட போவதில்லை அப்படின்னு சொல்லி கதறானுங்க. என்ன என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிச்சு விடுவோம் அப்படிங்கிறாங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்னன்னே தெரியாது இந்த தற்குறி கோமதி. கோமதி காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்னன்னு தெரியுமா? அப்புறம் நீங்கள் எதுக்கு Seeman ஐ பற்றி பேசுகிறீங்க, எப்படி Saattai Duraimurugan பற்றி பேசுகிறீங்க? இது ஜனநாயக நாடு, பேச்சுரிமை இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல இதுக்கு மேலே நீங்கள் வந்து வீடியோ போட்டிங்க அப்படின்னு நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம். என்னத்தை பண்ணி கிழிப்பீங்க, காப்பிரைட் கொடுப்பீங்க, வெக்கமாக இல்லை உங்களுக்கு? ஜனநாயக நாட்டில் பேச்சுக்கு ஒரு கருத்து கருத்து சொல்ல துப்புக்கட்ட இந்த அணில் கூட்டம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து பயம் கொடுக்குது. இன்னொருத்தவங்க போடுறாங்க, சேமானியும் Vimaloodagam உங்களுக்கு வந்து வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நடிகன் விஜய்க்கு ஃபஸ்ட்டு வெக்கமா வெக்கம் இருக்கா? வெக்கமான சூடு சொன்ன இல்லாத ஒரு ஆள் இருக்காருன்னா அது நடிகன் vijay தான். பேப்பரை பார்த்து படிக்கக்கூடிய ஒரு வெக்கங்கட்ட ஆள் அப்படி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்தார் மணிங்கிறவர், ஓலா ஊடகம் அப்படின்னு சொல்லி நம்மளை இது பண்ணுறாரு. vijay ஒரு ஓலா தான், அதை விடுங்க. அதாவது எப்போயும் உங்கள் எனர்ஜி எல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்கடா, இன்னும் நீங்கள் கதற வேண்டியது நிறையா இருக்குது, நாள் வந்து நிறையா இருக்குது, செத்து போயிடுவேணா அப்படின்னு சொல்லி நம்மளை கதற வேணாம் கதற வேணான்ட்டு நம்மளுக்கு வந்த செய்தி இருபது கோடி சாட்டைகிட்ட வேலை பேசியிருக்காங்கன்னு சொன்னதுக்கு இவங்க தான் வந்து கதறானுங்க, இவனுங்க தான் வந்து இது பண்ணுறாங்க, செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி போகிறீங்களே. நீங்கள் வந்து இந்த ரித்திக் ரோஷன் வந்து செத்து போயிட்டாரு, யாரால செத்து போனார்? எங்கள் நன்னாலே செத்து போனார், கதறியாக செத்து போனார், நடிகர் விஜயால தானே செத்து போனார். அப்படியே போகிறாரு, மூச்சடப்பட்டு செத்து போகிறாரு. அப்போது நீங்கள் தாண்டா கதறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக மூர்த்தி அப்படிங்கிறவர் சொன்னார், பொய் சொன்னாலும் பொருத்தமாக சொல்லணும். Saattai துரைமுருகன் வந்து ஒரு பிஸ்கட்டை அப்படி தூக்கி போட்டாரே அப்படி பின்னாடி கவிட்டே வந்துடுவார், அவர் சாக்கடை துரைமுருகன் அப்படின்னு சொல்லி போகிறாரு. அப்போ அந்த மூர்த்திகிட்ட கேட்கணும், ஏங்க மூர்த்தி உங்களுக்கு அப்படி தான் வந்து தூக்கி போட்டிருக்காரா vijay வந்து உங்களுக்கு பிஸ்கட்டை தூக்கி போட்டிருக்காரு, நீங்கள் நாய் மாதிரி வந்து vijay பின்னாடி போயிட்டுருக்கீங்க, இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வெக்கமாக இல்லை அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்கு. சரி, இந்த சினாரோ நம்ம எதனால சொல்கிறோம் அப்படின்னா, ஆதாரம் கொடு ஆதாரம் கொடு ஆதாரம் கொடு. இருபது கோடி சாட்டைகிட்ட vijay வந்து விலை பேசினாரே சொன்னியே, அதுக்கு ஆதாரம் கொடு ஆதாரம் கொடுக்குறாங்க. அப்போது அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு ஆதாரம் கொடுக்கணும்டா. இப்போது Seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு. என்ன சொல்கிறாங்கன்னா, Seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் vijay வந்து இவர் விமர்சிக்கிறாரு. சரி, அது காரணம் என்ன தெரியுமா? ஸ்டாலின் கிட்ட Seeman பல கோடி வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மாதம் பரப்புறீங்களே, அதுக்கு உங்கள்ட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? Seeman வந்து ஸ்டாலின்கிட்ட பல கோடி வாங்கினார் வாங்கினார் வாங்கினாருன்னு உங்கள் வாடகை வாயின் புரோக்கர் சங்கம்லேருந்து வச்சுக்கிட்டு எல்லாம் சொல்கிறீங்களே, Seeman ஸ்டாலின்கிட்ட பல கோடி வாங்கினாருக்கு உங்கள்ட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? அடுத்து ஒன்று சொன்னாங்க பாருங்க, அதாவது ஸ்டாலினை என்னைக்கு Seeman போய் சந்திக்கிறாரோ அன்னைக்கு தான் வந்து விஜயலட்சுமி வழக்கு டெல்லியில் வந்து அப்படியே ஹியரிங் வருது. அப்போ அந்த விஜயலட்சுமி வழக்கம் தப்பிக்க தான் ஸ்டாலின் காலில் போய் Seeman விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்களே, வெக்கங்கட்டங்களா? இதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குதா? அதுவே ஒரு பொய் வழக்கு. ஜஸ்டிஸ் நாகரத்னாமா வந்து காரி காரி விஜயலட்சுமியை துப்புறாங்க. விஜயலட்சுமி தான் ஜெயிலுக்கு போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் தீர்ப்பு வர்ற மாதிரி இருக்குது. அப்போ ஒரு பொய் கேஸில் ஒன்றுத்துக்கு தான் சப்ப கேஸை வச்சுக்கிட்டு இந்த வழக்குக்காக தான் Seeman போய் வந்து சந்திச்சார் அப்படிங்கிறீங்களா? லூசு பசங்களா, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, ஸ்டாலின் வந்து சீமா Seeman கிட்ட சொன்னாரா, இந்த மாதிரி எங்களை வந்து vijay வந்து விமர்சிக்கிறாரு, அப்போ நான் வந்து vijay வந்து எதிர்த்து பேச மாட்டேன் நேரே, நீங்கள் வேணால் நீங்கள் திட்டுங்க, நான் உங்களை வந்து கவனிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்து Seeman சொன்னாராமா. அது வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அணில் இருக்குது என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் ஆதாரம் கொடுங்கடா. அதாவது பொய்யை மட்டுமே பரப்புறது, பொய் பிராடு புத்தலாட்டம் அப்படின்னாலே இந்த நடிகன் vijay கட்சிக்காரங்க தான். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளை வந்து சொல்கிறாங்க வெக்கங்கட்டவங்க. இஷ்டத்துக்கு வந்து Seeman நம்ம மேலே அவதூறு பரப்பிட்டு Seeman வந்து திமுகவோடைய பி டீம் திமுகவோட பி டீம் சொல்லி கதறாங்க. நம்ம இப்போ நடிகன் vijay அரசியலுக்கு வர்றோன்னா விஜயோட கொள்கை என்ன, விஜயோட அரசியல் என்ன, தற்கூரிகளோட அரசியல் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பதில் வந்து வச்சா, ஒரு கருத்து வச்சா, அவங்கள விமர்சித்தா பதில் கருத்தில் துப்பு இல்லாமல் எப்படி பாஜகக்காரங்க வந்து திமுககாரங்க சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அவங்களும் சொல்கிறாங்க. Seeman வந்து அண்ணாமலை சந்திச்சார், பாஜகவோட பிடிஎம், நிர்மலா சீதாராமனை சந்திச்சார், அதனால் பாஜகவோட பிடிஎம், இப்படியே சொல்லிட்டு இருப்பானுங்க. தினமலர் கோபாலஜி சந்திச்சார், ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சார், அதனால Seeman வந்து பிஜேபி பிடிஎம் எப்படி திமுக சொல்லுதோ அதே மாதிரி ஸ்டாலினை Seeman சந்திச்சிட்டார், அதனால ஸ்டாலின் திமுகவோட பிடிஎம்னு அப்படியே அந்த டிஎம்கே ஈக்குவல் டு tvk ரெண்டும் ஒன்று தானே, பினாமி கட்சி தானே. பினாமி கட்சிக்காரன் கதறு கதன்னு கதறான். அப்போது நம்மளுக்கு இதுலேருந்து ஒன்று மட்டும் தெரியுது, இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுது, Saattai துரைமுருகனை பார்த்தா விஜய்க்கு பயம், விஜய்க்கு உச்சா போகிறார், vijay உச்சா தான் vijay போகிறாரு. நான் வந்து அடிச்சு சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா விஜய்க்கு பயம், சாட்டையை பார்த்தா பயம். ஏன்னா Saattai வந்து விஜயோட இமேஜை டேமேஜ் பண்ணுறாரு, மொத்தமாக போட்டு முடிச்சிட்டாரு, மொத்தமாக பொழந்துட்டார். இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணுறாருன்னா டிஎம்கே tvk அப்படின்னு சொல்லி கட்டமைக்க பார்க்குறாரு. vijay தான் ஒரு பெரிய அரசியல்வாதி, vijay தான் பெரிய அடுத்த முதலமைச்சரே வந்து vijay தான் அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்கிறதுக்கு vijay இவர் வந்து ஆதவ் அர்ஜுனா ரொம்ப இது பண்ணுறாரு. அப்போது இவங்க உருற அந்த புருடா கதை இருக்குல்ல, அதெல்லாம் உடைக்கிறது யார் தெரியுமா? Saattai துரைமுருகன் தான். அதில் எப்படி இவங்க உருட்டுவாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபத்தேழு அறுபத்தேழு நடந்த மாதிரியும் நடக்கும், எழுபத்தேழு நடந்த மாதிரி நடக்கும். அறுபத்தேழு அண்ணா ஜெயிச்சார், அறுபத்தேழு எழுபத்தேழு எம்ஜிஆர் ஜெயிச்சார்ல, அதே மாதிரி நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு கதை விட்டதுக்கு சாட்டையை போட்டு பொழந்தார். ஏ அவங்க கொள்கை தலைவர் யார்? காமராஜர். காமராஜரை தோக்கடிச்சா அந்த இது உனக்கு வந்து வெற்றியா ஆ அப்படின்னு சொல்லி கிழிச்சார். எம்ஜிஆர் எம்ஜிஆர்னதுக்கு என்ன எம்ஜிஆர், நீ எம்ஜிஆர் கால் தூசிக்கு வருவியா, அவர் மலை நீ வந்து மடு அப்படின்னு சொல்லி போடுற பொழக்கிறது. விஜயகாந்த் அப்படின்னதுக்கு விஜயகாந்த் வந்து விஜயகாந்தை வந்து இந்த ஆள் அரசியல் பண்ணுறான் நடிகன் vijay. வெக்கமே இல்லாமல் அவர் வந்து முடியாமல் இருந்தப்போ போய் பார்க்காத நடிகன் vijay இப்போ வந்துட்டு அரசியலுக்காக பேசுனான்னு மொத்தம் முடிச்சு விட்டார். எல்லாத்தையும் விட மேலே அங்கிள் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா அங்கிள், உங்கள் ஆட்சியில் உண்மை இருக்கா அங்கிள், நேர்மை இருக்கா அங்கிள்னு சொல்லி நடிகன் vijay இப்போ பேசுகிறார்ல. அப்போ Saattai வந்து கேட்டார், இதே மாதிரி நீ வந்து ஜெயலலிதாட்ட கேட்டுருவியா? ஜெயலலிதா கைகட்டி நின்னவர் தானே, நான் வந்து ஜெயலலிதாமா நான் வந்து உங்களுடைய அணில், உங்களுடைய வாகனமாக நான் இருக்கிறேன், அணில் குட்டியாக இருங்க அப்படின்னு சொன்னதுலேருந்து ஆரம்பித்து நடிகர் vijay வந்து பேசுகிற ஒரு ஒரு பேச்சுக்கு செருப்படி. ஒன்றும் இல்லைங்க, உண்மையாக இருக்கணுமோ, உன் நல்லவனா கெட்டவனா முக்கியம் இல்லையா, உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான் முக்கியமாக நடிகர் விஜய்க்கு. அதான் Saattai கேட்டார், ஏன்டா கெட்டவன் எப்படா வந்து உண்மையாக இருப்பான், அப்போ நீ வந்து அடிப்படையிலே வந்து ஒரு தற்குறியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பல விஷயங்கள் இருந்து இருக்குது. அதாவது கொள்கை வேறு, அரசியல் கொள்கை எதிரி ஒன்று, அரசியல் எதிரி ஒன்று, கொள்கை எதிரி ஒன்று, அரசியல் எதிரி ஒன்று அப்படின்னு இந்த மாதிரி நடிகன் விஜயோட கேலி கூத்து காமெடி அந்த மாதிரி நடந்த எல்லா விஷயங்களும் அணில்கள் பண்ணுற எல்லா சேட்டைகளையும் போட்டு வந்து பொழக்கிறனால பயம் உங்களுக்கு. சாட்டையை பார்த்தா பயம். அப்போ நீங்கள் Saattai விலை பேசியிருப்பீங்கடா, நான் உறுதியாக நம்புகிறேன்டா. Saattai Duraimurugan இருபது கோடி இல்லை ஐம்பது கோடி கொடுத்தாவது எப்படியாவது விலைக்கு வாங்கலாம் நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்கடா. அதுக்கு உதாரணமாக போன வீடியோவில் சொன்னேன், பிஸ்மியை விலைக்கு வாங்கிட்டீங்க, அந்தரனை விலைக்கு வாங்கிட்டீங்க, சவுக்கு சங்கரை விலைக்கு வாங்கிட்டீங்க, இன்னும் பல ஊடக தரகர்களை விலைக்கு வாங்கிட்டீங்க. ஆனால் சாட்டையை உங்களால் விலைக்கு வாங்க முடியாது. இன்னும் இருபது இல்லை நூறு கோடி கொடுத்தா கூட சாட்டையை உங்களால் விலைக்கு வாங்க முடியாது அப்படிங்கிறதாண்டா கருத்து. அதுக்கு ஆதாரத்தை கொடுங்கடா. நீங்கள் இதுக்கு ஆதாரத்தை கொடுங்க. Seeman உக்கு வந்து சொல்கிறீங்களே ஸ்டாலின்ட்ட பல கோடி வாங்கிட்டாருன்னு, அதே மாதிரி நீங்கள் Saattai நீங்கள் கொடுத்துருங்க, நான் வந்து ஒத்துக்கிறேன். சரிடா நீங்கள் தான்டா உண்மையானவங்கன்னு ஒத்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாலின் Seeman வந்து ஸ்டாலின்ட்ட காசு வாங்கிட்டார், பல கோடி வாங்கிட்டாருன்னு சொல்கிறீங்களே, ஸ்டாலின்ட்ட Seeman காசு வாங்கிட்டு தான் vijay விமர்சிக்கான்னு சொல்கிறீங்களா? அதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கேள்வி ஏன்ட்ட கேட்கணும், சரியா? உங்கள் நடிகர் vijay என்னென்ன குறுக்கு வேலை பண்ணுவார் அப்படிங்கிறத தோல் உரிக்க தான் செய்வோம், புரியுதா? இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.